ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஏசாயா 58ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள். ஏசாயா 58 6-7 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையான உபவாசம்னா என்ன அப்படிங்கிறது அங்கே சொல்லப்படுகிறது. இந்த லெந்து நாட்களிலே நாம் உபவாசிப்பது உண்டு. ஒரு நேரம் உபவாசிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், 3 வேளை உபவாசிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், 40 நாட்களும் உபவாசிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், இன்னும் சுவையான உணவுகளை வெறுக்கிறவர்கள் இருக்கிறார்கள், ஆடம்பரங்களை வெறுக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இப்படி பலவிதமான இந்த லெந்து நாட்களே நம்முடைய சரீரத்தை எவ்வளவு அதிகமாய் நாம் ஒடுக்கி தேவனிடத்திலே நாம் கிட்டி சேர்வதற்காக பல முயற்சிகளை செய்கிறோம். அதில் குறிப்பாக உபவாசம் ஒன்று. உண்மையான உபவாசம் எது அப்படின்னா இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது 6ஆம் வசனத்தில், அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்குகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும். அப்படின்னா முதலாவது fasting lead to change the heart. நம்முடைய இருதயத்திலே மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதுதான் ஃபாஸ்டிங்குடைய மிக முக்கிய நோக்கம். நீங்கள் நிறைய பேர் பார்த்துப்பீங்க, நீங்கள் அதில் முன்னாடி அதுக்கு முந்தின வசனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்க பண்ணும்படியாய் இந்நாளிலே உபவாசிக்கிறது போல, இல்லையா? கத்தி ஆர்ப்பாட்டம் போட்டு கண்ணீர் விட்டு அழுது, இதெல்லாம் உபவாசம். உங்களுடைய உபவாசம் உங்களுடைய இருதயத்திலே மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வர வேண்டும்? இங்கே சொல்லப்படுகிறது, அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும், இல்லையா? அப்போ அக்கிரமத்தின் கட்டுகள், நுகத்தடியை பிணையல்களை நெகிழ்கிறதும். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முன்மாதிரியாக அக்கிரமம் செய்யாதவர்களாக, மற்றவர்கள் மீது நுகத்தடியை சுமத்தாதவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதுதான் இருதயத்திலே மாற்றம் உண்டாக வேண்டும். இன்னொருவருடைய வாழ்க்கையிலே நாம் கடினப்பாடுகளை கொடுக்காதபடிக்கு நம்முடைய வாழ்க்கை நாம் இருக்க வேண்டும். இருதயத்திலே மாற்றம் உண்டாக வேண்டும். மற்றவர்களுக்கு துன்பத்தை வருவிக்க கூடாது. இது முதல் காரியம். ரெண்டாவது, fasting has to lead to forgiveness.
மன்னிப்புக்கு நேராய் நம்மை வழி நடத்த வேண்டும் இல்லையா? குற்றம் செய்கிறவனை சிறையில் அடைக்கக்கூடாது. குற்றம் செய்தவனை நாம் மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே முதலாவது fasting lead to change the heart. ரெண்டாவது fasting has lead to forgiveness. மன்னிப்புக்கு நேராய் நம்மை என்ன செய்கிறது? வழி நடத்துகிறது. மூன்றாவது இங்கே சொல்லப்படுகிறது fasting has lead to helping. அதாவது ஹெல்ப், ஏழை மக்களுக்கு, தேவையுள்ள மக்களுக்கு உதவி செய்வது. 7ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு நம்முடைய வளங்களை பகிர்ந்து கொள்வது. எனவே இதுதான் உபவாசத்துடைய நோக்கம். நம்மை நம்முடைய இருதய மாற்றத்துக்கு நேராய் வழி நடத்த வேண்டும், மன்னிப்புக்கு நேராய் வழி நடத்த வேண்டும், நம்முடைய வளங்களை பகிர்வதற்கு நேராய் வழி நடத்த வேண்டும். அதுதான் உபவாசத்தின் நோக்கம். எனவே அருமையானவர்களே, உண்மையான உபவாசம் எது என்பதை நாம் உணர்ந்து நாம் உபவாசிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக அதற்குரிய பலனை தேவன் உங்களுக்கு தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.